எதுக்கு உங்களையும் டார்கெட் பண்றாங்க
ப்ரோ? ஏன்னா இவங்க பேச மாட்டேங்காங்களே ப்ரோ.
யாரு சொன்னா கோவம் வரும்?
இவங்க மாமனார் மாமியார் பேசல, ஈஸியா அவங்க மேல பழைய போட்டுடலாம்.
நாங்க வந்து 2 நாளுக்கு முன்னாடி வரை இவங்க அப்பா வந்து எங்க வீட்டுல போய், என் அப்பா அம்மா வீட்டுல போய் எங்க அம்மாவை அடிக்க போயிருக்காங்க,
இந்த இருக்கு பாருங்க, அடிக்க போய் ஸ்னேகாவையும் அடிக்க போய் எங்க மண்டே போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
இது ஸ்னேகாவோட அம்மா, இது ஸ்னேகா கையில பாட்டிலோட வச்சுட்டு மாமியார் வீட்டுக்கு போய் சண்டை போட்டிருக்காரு.
ம். ம்.
சண்டை போட்டிருக்காங்க. இவங்க வீடியோ நிப்பாட்டணும்.
வீடியோஸ் நிப்பாட்டணும் வந்து மிரட்டி, வீடியோ நிப்பாட்டலன்னா நாளைக்கு என்ன நடக்கும் பாரு.
ஏன் உங்கள்கிட்ட வராம ஏன் அவங்க ரியல் கேம் சேஞ்சர் யார் உங்க ஃபேமிலியில?
பிரியா அப்பா
பிரிகியா உங்க அப்பா
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
60+ அட்வான்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்க இந்தியாஸ் நம்பர் 1 ரெப்யூட்டட் கிளினிக்னா அது VK Hair and Skin Clinic தான்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
இதுதான் நடக்கவே நடக்காதுன்னு தெரியும். ஏன்னா அவங்க தான் அடமெண்டா இருக்காங்க, டெலிட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட போயிட்டு
அதானே இப்ப அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேஷன்ல போய் நாங்களும் அதே சொல்லுவோம், அவங்க அழிக்க சொல்லுங்க, நாங்க நிப்பாட்டல,
கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ
ம்.
நாங்களும் போடுவோம்.
சைலண்ட் கேம் பிளேனா
சைலண்ட் கேம்
ம்.
ப்ரோவா வீடியோ போடலன்னா கூட உங்க ஃபுல் கேம் அவ தானே ஆடிட்டு போயிருக்கா.
பிளேயர்
அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது பிரியாவுக்கு?
அவங்க கேட்க போறதுனாலதான் இதை தைரியமா
அதுதான் நாங்க தைரியமா சொல்றோம், மன்னிப்பு கேட்க
ம்.
சொல்றேன், கேட்க மாட்டாங்க அப்படின்னு.
மாட்டாங்கிறதுக்காக நாங்க தைரியமா சொல்றோம். அதான்
ம்.
அதனால சேரவும் மாட்டோங்கிறது 100% இருக்குன்னா, சேர்ந்தா என்னையும் மறுபடியும் இன்னும் 4 FIR போட்டு நீ உள்ள வச்சு ஏன்
சேரவும் மாட்டோம்.
ஒருத்தர் வந்து இவ்வளோ அபியூஸா பேசியிருக்காரு, நீங்க அபியூஸா அவங்கள பேசிருக்கீங்க, மாறி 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 எல்லாரும் பேசிட்டு ஒரு விளாக்னு வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்தவங்களுக்கு வந்து எப்படி அவ்வளோ ஹாப்பியா நடிக்க முடியும்?
கண்டென்ட் ப்ரோ, கண்டென்ட் தான்
அப்ப எல்லாருமே கண்டுக்க நடிச்சிங்களா அன்னைக்கு தீபாவளி?
இதுதான் சொல்லுவேன் நான் இப்போ சொல்றேன், அவங்க என்ன பேசினாலும் அது என்னைய பேசினாங்க. அதுவும் இல்லாம அது எதுவுமே மீடியாக்கு வரல.
ஒரு நம்பி
அந்த 10 ரூபா டீ அது என்ன பஞ்சாயத்து அந்த வீடியோல பேசுங்க.
அவங்க எனக்கு ஒவ்வொன்றா சொல்லி காமிச்சாங்களே சார், உனக்கு நான் அப்படி பண்ணேன், உனக்கு நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது பிச்சைக்காரின்னு என்ன சொல்லியிருக்கா.
ஆ. ம். ம்.
அப்ப இந்த பிச்சைக்காரி வீட்டுல வந்து டீ குடிக்கும் போதும், அவங்க அப்பா வந்து ஸ்டேஷன்ல ஜெயிலுக்குள்ள வைக்கும் போதும் இந்த பிச்சைக்கார குடும்பம் தானே ஹெல்ப் பண்ணிச்சு.
எதுக்கு உங்களையும் டார்கெட் பண்றாங்க? இவர் இதெல்லாம் எதுக்கு உங்களை டார்கெட் பண்றாங்க?
ப்ரோ.
யாரு சொன்னா கோவம் வரும்?
ஏன்னா இவங்க பேச மாட்டேங்காங்களே ப்ரோ. இவங்க மாமனார்
ம்.
நாங்க வந்து 2 நாளுக்கு முன்னாடி இவங்க அப்பா
மாமியார் பேசல, அவங்க பேசினாங்கன்னா தெரிய வரும்.
ம்.
அவங்க பேச மாட்டேங்காங்கல்ல, அப்போ அவங்கள ஈஸியா அடிக்கலாம்ல. ஏன்னா அவங்களுக்கு இந்த மீடியா எல்லாம் தெரியாது.
ம். சினிமால போகணும்னு நினைக்கிறீங்க, சினிமால போகணும்னு துடிக்கிற ஒரு நபர் நீங்க. சினிமால முக்கியமாக கான்ட்ரவர்சி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ட்ரவர்சியாக இருக்கும்போது அது ஒரு பேக் ஃபயர் ஆகணும்னு உங்களுக்கு தோணலையா?
இன்னொன்னு பேக் ஃபயர் ஆகும்னு தோணுது ப்ரோ. ஆனா என் திறமை நின்று பேசணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்.
என்னதான் கெட்ட பேர் இருந்தாலும் நான் ஒரு கேரக்டர் பண்றேன், எனக்கு சப்போஸ் ஏதோ சான்ஸ் கிடைச்ச ஒரு கேரக்டர் பண்றேன்னா அந்த கேரக்டர் பிரகன் சூப்பரா பண்ணியிருக்காங்கிற பேரால என்னால இந்த கான்ட்ரவர்சியை மறைச்சிட முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்.
அந்த ஒரு கேரக்டருக்காகவும் அந்த ஒரு படத்துக்காகவும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ தொடர்ந்து இந்த கான்ட்ரவர்சி பண்ண போறேங்கிறீங்களா?
இல்ல, அவங்க அழிச்சா
ம்.
கான்ட்ரவர்சி பண்ண போறேன்னு சொல்லல, நாங்க
நாங்க நிப்பாட்டிடுவோம்.
ம்.
எல்லா இடத்துலயும் இப்ப நான் சொல்றதுதான்
அவங்க எல்லாத்துலயும் டெலீட் பண்ணாங்கன்னா நாங்க
பட் இதுதான் நடக்கவே நடக்காதுன்னு தெரியும். ஏன்னா அவங்க தான் அடமெண்டா இருக்காங்க, டெலிட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட போயிட்டு ம்.
அதானே இப்ப அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேஷன்ல போய் நாங்களும் அதே சொல்லுவோம், அவங்க அழிக்க சொல்லுங்க, நாங்க நிப்பாட்டுறோம்,
கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ
ம்.
நாங்களும் போடுவோம் அப்படின்னு தான்
ம்.
ப்ரோ.
நாங்க சொல்ல போறோம்.
எங்களை குத்தாத வரைக்கும் நான் இனிமே குத்தவே மாட்டேன் ப்ரோ.
ம்.
இதான் நான்
பட்
அவங்க ஸ்டோரியில கூட எங்களை ட்ரிகர் பண்றாங்க.
கொடுக்கறது.
நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு வீடியோக்கும் ட்ரிகர் பண்றாங்க
ம். இப்போ
ஏன்னா 6 மாசம்
அப்படின்னு.
எக்ஸாம்பிள் வந்து பிரிகியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
அமைதியா இருந்துட்டோம்.
நான் உங்க தங்கச்சி எக்ஸாம்பிள் சொல்றேன். பிரிகியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எதுவுமே வந்து ரியாக்டும் பண்ணல, எதுவுமே பண்ணங்கிறப்போ இப்போ அவங்களோட இமேஜே மாறிடு. இப்போ இந்த பால் காய்ச்சலுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களோட இமேஜே வேற மாதிரி இருந்துச்சு.
எங்க இமேஜ் தான் நாங்களும் ஒரு வீடியோ போடல.
ஏன்னா ஏன்னா நானும் சப்போர்ட்டா இருந்தேன்.
ஒரு வீடியோ போடலனா கூட நீங்க தம்புலையோ டைட்டில்லையோ ஒன்று வச்சிருவீங்க, புரியுதுங்களா? அது எல்லாரும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆடியன்ஸ் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிரியா வந்து யாருமே வந்து இதுப்பா அந்த பிள்ளை ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பா, குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாம இருந்துச்சு.
ஏன்னா சைலண்ட் கேம் பிளேனா
Silent game
ம்.
ப்ரோவா வீடியோ போடலன்னா கூட நான் உங்க ஃபுல் கேம் அவ தானே ஆடிட்டு போயிருக்கா.
player.
ம்.
ஃபுல் ஃபேமிலியை பத்தி எல்லாமே இங்க சைலண்டா ஆடிட்டு நான் தம்ப்நெயில் வீடியோ எதுவும் போட மாட்டேன்னா
இப்போ நல்லா பாருங்க, அவ இங்க சேர்ந்தாலும் எங்களதான் கெட்ட பிள்ளையாக்குனா, அங்க போய் சேர்ந்தும் எங்களதான் கெட்ட பிள்ளையாக்குனா, அவ பிரியும் போது எங்களதான் கெட்ட பிள்ளையாக்குறா.
ம். ம்.
அவ சைலண்டா இங்க உட்கார்ந்து நல்லா கேம்.
எல்லாத்துலயுமே எங்களை தான் கடைசியில கெட்ட பிள்ளை ஆக்கிட்டு போயிடுறா.
ம்.
நானும் ஸ்னேகாவும் தான்ட்டு
பட் எனக்கு என்ன ஒரு ஃபேமிலியில இவ்வளவு கிரிமினல் யாராவது யோசிப்பாங்களா? நீங்க சொல்லுங்களேன், அது எனக்கே தெரியல. அது பண்ணுவாங்களா?
எங்களுக்கே தெரியும். அதுதான் ப்ரோ நீங்க ஏன் வந்ததுல இருந்து கேட்கீங்க.
அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது பிரியாவுக்கு? ஏன்னா சொத்து சொல்றீங்க, ஆனா வந்து நேத்து அவங்க வீட்டுல சொல்றாங்க என் லோன் இல்லாம இருக்கு இந்த வீடு அப்படின்னாங்க. அவங்களே சொல்லுவாங்க நகை வேண்டாம் அப்படிலாம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன லாபம் இருக்க போகுது? ஏன்னா அப்பாவுக்கு
ஏகப்பட்டது சொல்லுவாங்க ப்ரோ. இப்போ நான் இதை பேசுறதுனாலதான், இப்போ நான் மறுபடியும் மறுபடியும் பேசுறதுனாலதான் அவங்க பண்றதெல்லாம் வெளியே வருது வருதுன்னு சொல்லிட்டு இனிமே நான் யாருமே பேசக்கூடாது. ஆனா அவங்க ஃபேக்கா மட்டும் வீடியோஸ் போட்டுட்டே இருக்கணும், யாருமே அதை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நிற்காங்க.
ம்.
அதுக்கு எப்படி நான் உடந்தையா போக முடியும்?
ம்.
நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி நான் இப்போ நிற்கிறனால இப்போ நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
என்ன டோட்டலாக சைலண்ட் ஆக்கணும், இவன் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு.
ஓகே. இப்போ இதே பிரகன் ஒரு 6 மாசம் ஒரு 7 மாசம் கழிச்சு திரும்ப வந்து ஜெயசரதி ஃபுல்லா வந்து ஒன்னா வீடியோ போடவே மாட்டீங்களா?
வாய்ப்பே இல்லை ப்ரோ,
ம்.
வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. அதான் சொல்றேன் ப்ரோ.
அப்படி அவங்க ஒரே ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க, நீ என் கூட சேரணும்னா நீ மீடியால வீடியோ போடணும், மீடியால மன்னிப்பு கேட்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க.
எஸ், எங்க அம்மா வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி எங்களுக்கு அவங்க தேவையில்லை,
சப்போஸ்
ம்.
அவங்களுக்கு நாங்க தேவைன்னா அதே மாதிரி அவங்களும் மீடியால நின்று பேசுறத மன்னிப்பு
மீடியால
ம்.
கேட்டா
என்ன என் ஒய்ஃபோட ஃபேமிலி எல்லாம் பேசுனது தப்புன்னு எங்க அம்மா மன்னிப்பு அவங்க சேனல்லே ஒரு வீடியோ போட்டாங்கன்னா நான் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தப்புன்னு
ம்.
ஆனா நான் வேணும்னு அவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு இதை செய்யணும். ஏன்னா இந்த மீடியால தானே எங்களை அசிங்கப்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்களே சொல்லியிருப்பாங்க, அவங்க விளாக்லேயே சொல்லியிருப்பாங்க, இதே
இதே மீடியால எங்களை மன்னிப்பு கேட்கணும்.
ஏன் எப்படிங்க மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு வந்து அந்த அப்பா பேசுனது உங்களை வந்து தப்பா பேசுனது?
மீடியால மறக்காது ப்ரோ. ஆனா எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும்ல, மன்னிப்பு கேட்டாங்கன்னு.
மறக்காது,
சேர போறது கிடையாது, ஆனா
ம்.
சேர போறதே கிடையாது.
எங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல, சரி இன்னொரு ஒரு ஃபியூச்சர் ஆனாலுமே மன்னிப்பு கேட்டாங்கிற ஒரு பாயிண்ட் வரும்ல.
ம்.
சேர்றதுக்கு நாங்க யோசிக்கோம்னா இந்த மன்னிப்பு கேட்டிருக்காங்கிற ஒரு பாயிண்ட் வருங்கிறதுக்காக மட்டும்தான்.
ம். ம்.
மன்னிப்புனா வெறும் மன்னிப்பு இல்ல, இவங்க எதுவுமே பண்ணல, நானா எல்லாமே பண்ணுது, நான் தான் பொய், நான் சொன்னது எல்லாமே பொய்ன்னு வச்சு
ஆனா இனிமே உண்மையை சொல்லி, ஏன்னா ஃபுல் அலிகேஷன்ல
ம்.
மன்னிப்பு கேட்கணும். அது அந்த அம்மா கேட்கவும் செய்யாது,
கேட்கவும்
ம்.
நாங்க சேர போறதும் இல்லை.
மாட்டாங்க, நாங்க சேரவும் மாட்டோம். அதுதான் சொல்றேன், அவங்க கேட்க போறதுனாலதான் இதை தைரியமா
அதுதான் நாங்க தைரியமா சொல்றோம், மன்னிப்பு கேட்க
ம்.
சொல்றேன், கேட்க மாட்டாங்க அப்படின்னு.
மாட்டாங்கிறதுக்காக நாங்க தைரியமா சொல்றோம். அதுதான்
ம்.
அதனால சேரவும் மாட்டோங்கிறது 100% இருக்குன்னா, சேர்ந்தா என்னையும் மறுபடியும் இன்னும் 4 எஃப்ஐஆர் போட்டு என்னையும் உள்ள வச்சு ஏன் அடுத்து எதுவும் படம் பண்றேன்னா அதை செத்தப்படையோ நொத்தப்படையோ சொல்றதுக்கு தான்
சேரவும் மாட்டோம்.
ம்.
இருப்பாங்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணி கையை தூக்கிட்டு போக யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்பாவோ தங்கச்சி யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க கடைசி வரைக்கும் நம்பி தான் இப்போ மறுபடியும் ஏமாந்து உட்காந்துருக்கேன்.
ம்.
இனிமே நான் உண்டு அப்படின்னு தான் இருக்க போறேன் பிளாக்ஸ்ல.
ஓகே.
ஆனா ஸ்டோரிஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எங்களை குத்தி எனக்கு ஒரு டிராமாவோ இது இது உண்மை ஆனா இதை போய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுச்சுன்னா நான் கண்டிப்பா போடுவேன்.
ம்.
பட் எனக்கு என்னன்னா ஒரே ஒரு சின்ன இடிச்சுட்டே இருக்கு. ஒருத்தர் வந்து இவ்வளோ அப்யூஸாக பேசியிருக்காரு, நீங்க அப்யூஸாக அவங்கள பேசிருக்கீங்க, மாறி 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 எல்லாருமே பேசிட்டு ஒரு விளாக்னு வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்தவங்க போது எப்படி அவ்வளோ ஹாப்பியாக நடிக்க முடியும்?
கண்டென்ட் ப்ரோ, கண்டென்ட் தான்.
அப்போ எல்லாருமே கண்டுக்க நடிச்சிங்களா அன்னைக்கு தீபாவளி?
தீபாவளி அன்னைக்கு நாங்க கண்டென்ட் நடக்கல, தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே இருந்தோம்ல.
தீபாவளி அன்னைக்கு கண்டென்ட் கிடையாது.
அதுக்கு முன்னாடி தான் உங்களை பேசியிருந்தாங்க, உங்களை அதுக்கு முன்னாடி தானே பேசியிருந்தாங்க. நீங்க வந்து அதுக்கு முன்னாடி தான் எச்ச தப்பு பார்த்துருப்பீங்களே.
நான் அதுதான் ரீசன் சொன்னேன், இந்த இவங்க அம்மா
இல்ல என்னதான் இருந்தாலும் அவ்வளவு ஹாப்பியா அப்படி பேச மாட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க ஹாப்பியா பேசுனீங்களே, அதான்.
அதுதான் சொல்றேன், 10 days video எடுக்காம நாங்க பேசியிருக்கோம் சொல்றேன்ல.
ம்
நாங்க அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தங்கச்சி திருந்திட்டாளா, அவளும் என்கிட்ட ஒரு 10 days நாங்க பர்சனலா பேசி நாங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டோம்.
ம் ம்
மன்னிச்சிருமா, நானும் உன்னை பேசினது தப்பு, என் தங்கச்சி அந்த மன்னிப்பு கேட்டா, சரி நானும் பேசினது தப்புன்னு ஒரு 10 days நாங்க வீடியோஸ் இல்லாம பழகணும்னு சொல்றேன்ல.
ம் எல்லாம் பேசுனீங்க. இல்ல நான் இவங்களும் சொல்றேன், காது குத்துல நீங்க வந்து உங்க அப்பா நல்லா பேசிட்டு இருந்தீங்களே காது குத்து டைம்ல.
அதுதான் அந்த சேர்றதுக்கு முன்னாடிதான் எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு
ஆ
பேசி வாங்கி இந்த 10 days எல்லாரும்
வந்தோம்.
ஆ
இவளும் எங்க அப்பாட்ட பேசினா, நீங்க யாருமே நீ என் குடும்பத்தை பேசல, நீ தானே பேசுனீங்க மாமா, மன்னிச்சு.
பேசணும். நான் அதான் சொன்னது, என் குடும்பத்தை பேசல, என்னைய பேசினதை நான் மன்னிச்சிருவேன். ஆனா என் குடும்பத்தை பேசின யாரையும் நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன்.
ஓ, அவர் மன்னிப்பு கேட்டாரா உங்களை பேசுறது?
ஆமா
அவர்லாம் ஒண்ணு கேட்கல, என்னைய பேசினது என்ன பேசினாலும் நான் மறந்துட்டேன்.
ஆ
மறக்கிறத விட நான் மன்னிச்சுட்டேன்னு சொல்லலாம்.
ம்
அதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆனா அதை மன்னிச்சுட்டேன். என் பெத்தவங்களை பேசின யாரையும் நான் மன்னிக்கவும் மாட்டேன், நான் மறக்கவும் மாட்டேன். இதுதான் சொல்லுவேன்.
ம்
நான் இப்போ சொல்றேன், அவங்க என்ன பேசினாலும் அது என்னைய பேசினாங்க. அதுவும் இல்லாம அது எதுவுமே மீடியாக்கு வரல.
ஒரு நம்பி
அவங்க என்னைய பேசினாங்கன்னா அவங்க அப்பா அந்த ஜட்டியோட ஆட சொன்னாரு, அது வந்து மீடியாக்கு வரல, மீடியாக்கு வரல.
ம்
இப்பதான் அதை சொல்றோம் நாங்க.
ம்
இப்பதான் நாங்க மீடியால ஃபர்ஸ்ட் டைம் அதை
அதை லைவ்ல சண்டேல சொல்லிட்டு போனது.
ம் ம்
ஆனா எங்க அம்மா அதுக்கு மிச்சமா எங்களை மீடியால போட்டுட்டு இருந்தாங்க.
ம்
அதனாலதான் இவ்வளவு கேப்.
அதையுமே ஜட்டியோட என் மாமனார் ஆட சொன்னதுமே அவங்க ஜெயசுருதி அம்மா சேனல்ல அவங்க சொல்லியிருப்பாங்க அந்த பிரச்சனையோட, இப்படி மருமகளை இப்படி ஆட சொன்னவங்க கூட போய் உட்காந்துட்டு இப்ப ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு காமிச்சிட்டு இருக்கா.
ரியல் கேம் சேஞ்சர் யார் உங்க ஃபேமிலியில?
பிரியா அப்பா,
பிரிகியா அவங்க அப்பா ரெண்டு பேரும் தான்.
பிரியாவோட அப்பா தான்.
பிரிகியா அண்ட் அப்பா ரெண்டு பேரும் தான்.
பிரியா அண்ட் அப்பா, அவங்க
ம்
அவங்க ரெண்டு பேரும் தான் கேம் ஆடி
ரெண்டு பேரும் தான் செம்ம பிளே பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
இந்த பால் கேப்பை எப்படி கண்டென்ட்டா மாத்தலாம், என்ன பண்ணலாம், எந்த டைம் போகலாம்.
ஏன்னா அது வரைக்கும் அவங்க என்கிட்ட சொன்னது, நான் இப்ப அவங்கள சேர வேண்டாம் அப்படின்லாம் நாங்க எதுவுமே சொல்ல, அவங்க சேர்ந்தது ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆனா அவரு அதுக்கு முன்னாடி சொன்னது என்னன்னா, நான் வந்து அவ வீட்டுல வந்து நான் போய் சேரல அப்படின்னா அந்த நகையையும் அந்த பணத்தையும் அவ வேற எவனுக்காவது கொடுத்துருவா, அதுக்காக நான் போய் சேர்றேன்னு சொன்னாரு.
ம்
இன்னொன்னு என்ன சொன்னாருன்னா, நான் போய் சேர்ந்தாலும் நான் வீடியோ போட விட மாட்டேன், நான் அவளை அப்படி வச்சிருப்பேன் இப்படி வச்சிருப்பேன், வீடியோ போட மாட்டேன், நானும் வீடியோ போட விட மாட்டேன், பிரியா நானும் பிரியாவும் போட மாட்டேன், எல்லாம் அப்படிதான் எல்லாருமே சொன்னாங்க.
ம்
ஆனா ஒவ்வொரு விஷயமும் அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க, கண்டென்ட்டா அது பண்ணிருக்காங்க. அந்த சாரி எடுக்க போனதா இருக்கட்டும், பத்திரிக்கை எதுவுமே எங்களுக்கு சொல்ல.
ம்
ஆனா அப்போ வரைக்கும் அந்த எல்லாமே முடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்த நான் அன்னைக்கு நைட்டு சொல்றது, நான் எங்கேயும் போகல, எனக்கு அம்மா எல்லாம் கிடையாது, அவ கிடையாது, எனக்கு போகவே இல்லை. அந்த நடிப்பு எதுக்கு, அந்த நடிப்பு எதுக்கு?
ம்
அவங்க சேரணும்னா நாங்க இப்படி அவர் சொல்லிட்டு சேர்ந்துருக்கலாம், இந்த ஒரு கோர்ட் விஷயம் இருக்கு அப்படி சொல்லிட்டு அவங்களை சேர்ந்துருக்கலாம். ஆனா எங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு நாங்க சேரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோமே. நான் சொன்னது இவன்கிட்ட சொன்னதானதான், நான் சேர மாட்டேன். இவனே என்ன சொன்னேன், நான் வரமாட்டேன் பிரகன், உனக்கு வேணா நீ போய்க்கோ, என்னையும் விட்டுரு, என்னையும் என் பிள்ளையும் விட்டுரு. அத்தனை இவன்ட்டி சொன்னேன், அத்தனை பிரிகியாட்டி சொன்னேன், நீ போய் சேர்ந்துக்கோமா, என்னைய தொந்தரவு பண்ணாத, என்னையும் விட்டுரு. என் அம்மா அப்பா பேசுனதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, மீடியால நான் சொன்னது எல்லாம் பொய், நான் சொன்னது எல்லாம் பொய், நான் அது அவங்க தப்பா பேசிட்டு என்ன மன்னிச்சிருங்க, உங்க அம்மா மன்னிப்பு கேட்க சொல்லு. எந்த மீடியால நாங்க அசிங்கப்பட்டோமோ அதே மீடியால மன்னிப்பு கேட்க சொல்லு, சொன்னது எல்லாம் பொய்ன்னு மன்னிப்பு கேட்க சொல்லு. நான் அதுக்கப்புறம் நான் வர்றதை பத்தி நான் யோசிக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஆனா இவங்க எல்லாமே வந்து பொய்யா நடிச்சிருக்காங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க போய் சேர்ந்ததும் தெரியாது, வச்சதும் தெரியாது.
ம். இல்ல அவங்க எப்படி சேர்ந்தாங்க? அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? அவங்க 2 பேரும் எப்படி சேர்ந்தாங்க?
யாரு
இப்போ பிரியாவும் அவங்க அம்மா எப்படி சேர்ந்தாங்க?
யூனிவர்சல் ட்ரூத் அந்த கேஸ் தான். அந்த 27 வரப்போகுது இல்ல, அதுக்காக வாண்டடா தெரிஞ்சு போச்சு.
ஓ! இல்ல அதுக்காக வாண்டடா போய் பேசுனாங்களா? ம்.
ஏதோ அவங்க லாயர் சொல்லிட்டாங்க, நீங்க இந்த டைம் சேரலைன்னா உங்களுக்கு கஷ்டம், எப்படியாச்சும் உள்ள விட்டுருங்கன்னு சொன்னோடனே எப்படி அதை நம்ம பாசமா எங்க அம்மாவை எப்படி ஏமாத்த முடியுமோ அப்படி ஏமாத்தி இப்போ கூட வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
இதை எப்பவுமே விட்டுருக்கலாம் இப்போ இவ்வளவு பாசம் என்கிட்ட சொன்ன அன்னைக்கு போன்ல, எனக்கு அம்மான்னு பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு,
ம்.
அம்மான்னு பார்த்தோன்னே அவங்க பேசுனது எல்லாம் எனக்கு மறந்துட்டு இப்போ.
அம்மாவை எல்லாமே மறந்துட்டு அப்படின்னு எனக்கு சொன்ன அந்த பால் கேப்பு
ம். ம்.
ஆனா நான் ஒண்ணு அவள்கிட்ட ஒரு பாயிண்ட் வச்சேன்.
சேர்ந்ததுக்கு அப்புறம்
சரி பிரிக்கி, அவங்க பேசுனது எப்படி நீ மறந்த அப்படி கேட்டேன். அவங்க என்னன்னா, உங்க அம்மா எங்க அம்மா திருந்திட்டாங்க அப்படின்னாங்க.
என்ன தெரிஞ்சுட்டாங்கன்னா,
திருந்திட்டாங்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லுன்னேன். எங்க அம்மா தரோகுலத்து வீட்டுக்கு, தாளமுத்து நகர் வீட்டுக்கு வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால எங்க அம்மா திருந்திட்டா.
ம்.
அப்ப தீபாவளிக்கு அப்படின்னு அன்னைக்கு வந்து படுக்கணும்னால, அன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ள விடுங்கன்னால, அதனால எங்க அம்மா திருந்தல, இப்ப திருந்திட்டா. இது என்ன பாயிண்ட்?
ம்.
இது இந்த பாயிண்ட் அவ என்கிட்ட சொன்னா அன்னைக்கு.
இப்போ நானும் விலாக்ஸ்ல எங்க அம்மாவோட மெயின் நோக்கமே தாளத்தினார் வீட்டுக்குள்ள போறதுதான்.
ம்.
அதை விட்டுட்டாங்களான்னு நான் கேட்டனாலதான் இப்பவும் இந்த விலாக் வந்திருக்கு, தாளத்தினாருக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிற விலாக் வந்திருக்கு.
ம்.
நான் அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கலன்னா தாளத்தினார் வீட்டுக்குள்ள எங்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க போட்ட டிமாண்ட்லாம் தாழ்னார் வீட்டுக்குள்ள விட மாட்டோம், தரவலத்துக்குள்ளே இருந்துக்குங்க ஆடியோல சொல்லியிருப்பாங்க.
அது இவங்க பாட்டியே அந்த ஆடியோல சொல்லியிருப்பாங்க, தாளமுத்து நகர் வீட்டுக்குள்ள
ம்.
தாழ்னார் வீட்டுக்குள்ளெல்லாம் என் மகளை விட மாட்டேன்னு சொல்லிட்டா.
விட மாட்டேன்ட்டா.
அதுக்கப்புறம் எங்க அம்மா கூட சண்டை போட்டிருப்பாங்களே சொந்தக்காரங்க, அவங்க எல்லாரையுமே மகா என் தங்கச்சி எங்க அப்பாவும் கூப்பிடணும்னு சொன்னாங்கன்னு எல்லாத்துக்கும் எங்க அம்மா தலையாடிட்டு அவங்க, அதாவது எங்க அம்மா அவங்க ரெண்டு பேரும் தேவைங்கிறனால அவங்க சொன்ன எல்லா டிமாண்டுக்கும் அக்செப்ட் பண்ணிட்டு இப்போ போய் அந்த கேஸும் வருது இல்ல.
ம்.
ஆனா கேஸ்ல இருந்து தான் தப்பிக்க வராங்கன்னு எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. அவங்க அந்த மைண்ட்ல தான் இருக்காங்களா, இல்ல கேஸ் போனாலும் பரவாயில்ல இன்னும் நம்ம புருஷனும் பொண்ணு நம்மளை நல்லா பாத்துக்குவாங்கன்னு நம்புறாங்களா, இல்ல மறுபடியும் நம்பி ஏமாந்துட போறாங்களான்னு தெரியாம அந்த ஒரு குழப்பத்துலதான் நானும் இருக்கேன், எல்லாரும் இருக்காங்க.
ம்.
இந்த 27 முடிஞ்சதுக்கு அப்புறம் இனிமே எங்க அம்மாவுக்கு ஏதோ ஒரு அபியூஸ்னா ஏகப்பட்ட அபியூஸ் சொல்லியிருக்காங்க, அடிபட்டு அப்படி இப்படி நம்ம மீடியால பார்க்காத வீடியோஸ் கிடையாது.
ம்.
எங்களை வீட்டுக்குள்ள விடல அப்படி இப்படின்னு போட்டவங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் எந்த
ஆனா அவங்களுக்கு எது ஆனாலும் எங்க ரெண்டு பேத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
நாங்க அதை சொல்லணும்.
சம்மந்தம் இல்லை, அதையும் சொல்லிடணும். ஏன்னா
ஏன்னா நீங்க சொல்லியிருந்தீங்களே இந்த ஸ்நேகன் ஹாஸ்பிட்டல்ல, ஸ்னேகா ஹாஸ்பிட்டல்ல.
ஸ்னேகா மனநல
ஸ்னேகா மனநிலை மருத்துவமனை
ஆ.
மருத்துவமனையில
திருநெல்வேலியில இருக்கு.
ம்.
திருநெல்வேலிக்கு போய் மனநல பாதிக்கப்பட்டவங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணா எங்க அம்மா வந்து மயக்க மருந்து போட்டு, ஏன்னா வீடியோஸ் போட்டே இருந்தாங்கல்ல, அவங்களே கூட்டிட்டு வந்து இங்க ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் ஃபோனெல்லாம் பிடிங்க வச்சு எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னனால நாங்கள் 3 பேருமே போனோம்.
அவங்களே தூக்கிடுவான் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கொடுமை. அந்த மனநல ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும், எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, நம்ம அம்மாவுக்கு இது வேண்டாமேன்னு எனக்கும் ஒரு மைண்ட் செட் அப்படியே தோணுது.
ம்.
இவங்க அப்பாட்ட நாங்கள் சொல்லும்போது கூட அவங்க மாமனார் சொன்னார், அந்த இதெல்லாம் உங்க அம்மாவுக்கு பண்ணிடுறா தம்பி, அதெல்லாம் பெரிய துரோகம், ஒரு தாய்க்கு அப்படி பைத்திய பட்டம் கட்டக்கூடாது, வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டு நாங்கள் எங்கள் அப்பா எல்லாத்தையும் இந்த பிளானை வேண்டான்ட்டோம்.
ம். ம்.
இப்போ வேண்டாம்ப்பா, அது ரொம்ப இதாக இருக்குப்பா, நம்ம அம்மாவுக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
ம்.
ஆனால் அந்த மாத்திரையும் அந்த ஃபைலையும் எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த மாத்திரை என் காரில் தான் இருந்துச்சு வாங்கிட்டு வந்து, அதை எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு. இப்போ வரைக்கும் அந்த பவர்ஃபுல் மாத்திரை எங்கள் அப்பாட்ட தான் இருக்குது.
ம்.
ஸ்னேகால மருத்துவம் மனநல மருத்துவமனையில் கேட்டாலும் நாங்கள் 3 பேர் வந்ததுக்கான எல்லா எவிடன்ஸும் அங்கே இருக்கும். வந்து கேட்டுட்டு தான் போனாங்க.
ஓகே. எனக்கு இப்ப உங்க அப்பா ஆடியோல வந்து உங்க அம்மா வெளியிட்டாங்க நினைக்கிறேன் ஒரு ஆடியோல. இந்த யூடியூப் சேனல் முடக்குனப்போ, நீங்க வந்து கார வச்சு கார்ல போயி அந்த ஸ்கூல் மேல நின்னீங்களாமே அவங்க மிரட்டுறதுக்கு.
ம் மிரட்டுறதுக்கு நிற்கல ப்ரோ.
உண்மையா அது? உங்க அம்மா மிரட்டுறதுக்கு.
இப்போ ஸ்கூல் நான் எங்கே பேசி எங்கள் அம்மா என்னால் காண்டாக்ட் பண்ண முடியல.
ஆ. ம்.
அந்த சேனலுக்கு நான் வீட்டுக்கு போய் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தா காண்டாக்ட் பண்ண முடியல. அப்போ ஸ்கூலில் உள்ள ஹெச்எம் மேம்கிட்ட போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹெச்எம்கிட்ட போய் பேச போனேன்.
ம். பட் அவங்க வேலைய விட்டு தூக்குறதுக்கு ஏதாவது பேசுனீங்களா?
இல்ல இல்ல அந்த
ஆ.
இல்லை வேலையை விட்டு தூக்குறதுக்கு பேசல.
பிளான் எல்லாம் அதுவுமே இவங்க அப்பா தான்
ஆனால் அவங்க வேலை
ம்.
ட்ரிகர் பண்ணும் இவன்ட்ட, வா போவோம் வா போவோம், நீ உங்க அம்மாட்ட நீ அங்கதான் பேசணும். இவங்க அப்பா நான் என்ன சொன்னேன்னா, இவங்க அப்பாவுக்கு வேணும்னா இவங்க அப்பாவை போய் உங்க பொண்டாட்டி வேணும்னா நீ அங்க நீங்களே போய் டைரக்டா பேசுங்க,
என்னைய ஒரு காடாக யூஸ் பண்ணிக்காங்க எனக்கு இப்போ
ம்.
இவனை எதுக்கு நீங்க
தான் தெரியுது.
ம்.
கூப்பிடுறீங்க, இவனை
ம்.
மொதல் ஆளாக என்ன பலியாடு மாதிரி எல்லாத்துலேயும் நீ போ நீ போ அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு
என்ன பண்ணாலும் நீ போ,
ம்.
நான் நிற்கேன்.
நான் உள்ள போனேன்னா என்னை காப்பாத்த யாரும் இல்ல பிரகன், ஆனா நீ உள்ள போனா உன்னை காப்பாத்த அப்பா இருக்கேன். இந்த ஒரு வேட கோட் வேர்டா யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ம். ம். ம்.
அதை இவனும் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டி இவன் சொல்றது
அது சொல்லுவார்,
ம்.
எல்லாம் செஞ்சாரு.
இப்போ ஏதோ போய் அப்பா உள்ள போயிட்டேன்னா என்ன வெளியெடுக்க யாரும் இல்லை, ஆனால் நீ உள்ள போயிட்டேன்னா நான் உன்னை வெளியே எடுப்பேன்
யாரும் வரமாட்டேன், நான் உன்னை தைரியமா வெளியே எடுத்துருவேன்.
ம்.
அந்த ஒரு பாயிண்ட்,
அப்படின்னு அந்த ஹெச்எம்கிட்ட பேச போனோம் சார். ஹெச்எம்கிட்ட பேச போகும்போது எங்கள் அம்மா வந்து எடுத்து விட மாட்டேன், பிச்சை எடு, என் முன்னாடி அப்படியே சொல்லுவாங்க, பிச்சை எடு, உனக்கு யூடியூப் தானே, இனிமேல் பிச்சை எடு, நீ பிச்சை எடுக்கிறத நான் கண்ணால் பார்க்கணும்,
ம். ம்.
நீ பண்றது சரித்திரம் அழிஞ்சிருவா அழிஞ்சிருவா,
சரித்திரா அழிஞ்சிருவா உனக்கு.
சரித்ரா குட்டி குழந்தையா?
ஆமா சரித்திரா
ஆ.
சரித்திரம் அழிஞ்சிருவா.
அழிஞ்சிருவான்னு என் கண்ணு முன்னாடி ஸ்டேஷன்ல வச்சுன்னு சொன்னாங்க, எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க சரித்திரா அழிவா அப்படின்னு.
இப்போ நேத்து வரைக்கும் ஸ்டோரியில போட்டிருந்தாங்க நினைக்கிறேன், சரித்திரம் அழிஞ்சிருவான்னு. நேத்து வரைக்கும் நான் பிள்ளைக்கு
இல்ல நீங்க பண்ற சாபம் பிள்ளைக்கு வந்து சேரும்.
பிள்ளைக்கு வந்து
சேர்ந்து சேரும்.
ம்.
சேரும் அப்படின்னு சாபம் விடுறாங்க.
ம்.
அப்புறம் ஸ்கூல்ல போய் கெஞ்சும் போது நான் அங்கேயே தான் நின்னேன். நான் இறங்கியோ எதுவுமே நான் எதுவுமே செய்யல. உடனே போலீஸ் வந்துட்டாங்க, எங்கள் அம்மா அடிச்சிட்டாங்க. போலீஸ் வந்து என்னப்பா இங்கே நிற்க அப்படின்னா, சார் இப்படி எங்கள் அம்மாவுக்கு இஷ்யூ இருக்குது, நான் பேச வந்து அவங்க பேச மாட்டாங்க, இப்படி பண்ணுறாங்க சொன்னோன்னா நீங்கள் நிற்காத கிளம்புப்பான்னாங்க. நான் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன்.
ம்.
அவ்வளோதான் நடந்துச்சாங்க. நாங்கள் அடித்தோ அங்கே ஏதோ பிரச்சனை பண்ணியிருந்தோம்னா அன்றைக்கி அவங்களும் அந்த ஸ்டேஷன்லையும் எம்எல்ஏ ஆக்ஷன் எடுத்துருப்பாங்க.
ம்.
நான் எதுவுமே பண்ணல சார் சொன்னோன்னா நான் கிளம்பி வந்துட்டேன். இப்படி தான் எங்கள் அம்மா எல்லா இடத்துலையும் போலீஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம். அந்த ரூ. 10 டீ. அது என்ன பஞ்சாயத்து? நீங்க ஏன் வந்து டீ போட்டு குடுத்ததெல்லாம் சொல்லி காமிச்சதா வந்து அந்த வீடியோல பேசுறீங்க.
அவங்க எனக்கு ஒவ்வொன்றா சொல்லி காமிச்சாங்களே சார், உனக்கு நான் அப்படி பண்ணேன், உனக்கு நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது பிச்சைக்காரின்னு என்ன சொல்லியிருக்கா.
ஆ. ம். ம்.
அப்ப இந்த பிச்சைக்காரி வீட்டுல வந்து டீ குடிக்கும் போதும் அவங்க அப்பா வந்து ஸ்டேஷன்ல ஜெயிலுக்குள்ள வைக்கும் போதும் இந்த பிச்சைக்கார குடும்பம் தானே ஹெல்ப் பண்ணிச்சு, அப்போ நாங்க பிச்சைக்காரங்களா தெரியலையா அப்படின்னு நான் அதனை கரெக்டா தானே கேட்டேன்.
ம்.
அந்த பிச்சைக்கார குடும்பம் எனக்கு தெரியலையா, அப்போ இந்த பிச்சைக்கார குடும்பம் தயவு எனக்கு தேவையில்லை, எங்க அப்பா வெளியே எடுக்க தெரியும்னு அப்போ அந்த இதோட நீ இருந்திருக்கலாமே.
ம்.
அப்போ உனக்கு இந்த பிச்சைக்காரியா உனக்கு தெரியாதவ இப்போ வந்து ஒரு பிச்சைக்காரியா நான் என்ன தெரிஞ்சேன் அது வந்து அந்த 10 ரூபா டீயை நான் அந்த டீ சொன்னது. நான் அப்படி உரிமையோட தானே டீ கேட்டேன், உரிமையோட தானே என் வீட்டுல சாப்பிட்டேன், அண்ணன் பொண்டாட்டி நம்ம அண்ணி அப்படின்னு உரிமையோட தானே இருந்தேன்.
ம்.
நான் எந்த விதத்துல உனக்கு பிச்சைக்காரியா தெரிஞ்சேன்? அப்போனா நீ அந்த திமிரோட நான் எடுத்துக்கிறேன், எங்க அப்பாவை நான் பாத்துக்கிறேன், நீ இருந்திருக்கலாமே. அப்போ இந்த பிச்சைக்கார குடும்பம் தயவு உனக்கு ஏன் தேவைப்பட்டுச்சு? இதான்
ம்.
அன்னைக்கு நைட்டு கோயில்பட்டி அந்த அவ்வளோ தூரம் இவன் மச்சான் கல்யாணம் முடிஞ்ச ரெண்டாவது நாள் எங்கள்
நான் கேட்டேன். அந்த
ம்.
அண்ணன், ஏச்சு இவனோட அண்ணன் காரில் வந்து எங்களை கூட்டு போய் நைட்டு சாப்பாடு பிரிக்கி யாருமே சாப்பிடல, அவன் வாங்கி கொடுத்தான். ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு ஒரு செல்ஃபி கூட எடுத்திருப்போம்.
ம். ம்.
கலங்கின கண்ணோட 3 பேர் நிற்போம்.
எங்க அப்பா சொன்னது வார்த்தை ஒண்ணு, நீ
ம்.
உனக்கு நான் இருக்கேன்ப்பா, இன்னொரு அப்பா நான் இருக்கேன்னு இவர் மாமனார் என் தங்கச்சிட்டு சொன்னாரு.
பயப்படாதம்மா, உனக்கு அப்பாவா நான் இருக்கேன், நான் உன்னை பாத்துக்கிறேன்,
ம்.
இன்னைக்கு இவ்வளவு பிச்சைக்காரிங்க
உங்க அப்பாவை எப்படி உள்ள வச்சுக்கிறேன், நான் உள்ள வச்சிடுறாங்க, நான் பாத்துடுறேன், உனக்கு அப்பாவும் நான் இருக்கேன், நீ இது பண்ணு அப்படின்னு சொன்ன அந்த பிச்சைக்காரங்க குடும்பம் அப்பா எதுக்கு அவளுக்கு தேவைப்பட்டுச்சு? அப்ப எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டா தானே.
ஆ. எதுக்கு உங்களையும் டார்கெட் பண்றாங்க? இப்ப இவரு இதெல்லாம் எதுக்கு உங்கள டார்கெட் பண்றாங்க?
ப்ரோ.
யாரு சொன்னா கோவம் வரும்?
ஏன்னா இவங்க பேச மாட்டேங்காங்களே ப்ரோ. இவங்க மாமனார்
ம்.
நாங்க வந்து 2 நாளுக்கு முன்னாடி இவங்க அப்பா
மாமியார் பேசல, அவங்க பேசினாங்கன்னா தெரிய வரும், அவங்க பேச மாட்டேங்காங்கல்ல.
ம்.
அப்போ அவங்கள ஈஸியா அடிக்கலாம்ல. ஏன்னா அவங்களுக்கு இந்த மீடியாலாம் தெரியாது, இப்படி
ம். ம்.
தெரியாது, எங்க அப்பாக்கு அந்த
உட்காந்து பேசணும் அப்படிலாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்கள ஈஸியா பழி போட்டுட்டா மக்கள் பேசாத ஒருத்தங்க மேலதானே தப்பு இருக்குன்னு நினைச்சு ஈஸியா போயிடுவாங்கல்ல.
ம்.
அதனாலதான் ஈஸியா அவங்க மேல பழைய
ஆ.
2 நாளுக்கு முன்னாடி வரை இவங்க அப்பா வந்து எங்க வீட்டுல போய், என் அப்பா அம்மா வீட்டுல போய் எங்க அம்மாவா அடிக்க போயிருக்காங்க,
போட்டுடலான்னு. இந்த இருக்கு பாருங்க, அடிக்க போய் ஸ்னேகாவையும் அடிக்க போய் எங்க மண்டே போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
இது ஸ்னேகாவோட அம்மா, இது ஸ்னேகா கையில பாட்டிலோட வச்சுட்டு மாமியார் வீட்டுக்கு போய் சண்டை போட்டிருக்காரு
ம். ம்.
சண்டை போட்டிருக்காங்க இவங்க
யாரு?
எங்க அப்பா.
அப்பா.
ம்.
இவங்க வீடியோ நீ நிப்பாட்டணும்,
வீடியோஸ் நிப்பாட்டணும் வந்து மிரட்டி வீடியோ நிப்பாட்டலன்னா நாளைக்கு என்ன நடக்கும் பாருன்னு.
ஏன் உங்கள்ட்ட வராம ஏன் அவங்கட்ட போறாங்க?
எங்கள்கிட்ட தானே வரணும்.
இங்க வந்திருக்கணும்.
நாங்க அவங்கள்ட்ட போய் அவங்கள
என்கிட்ட சிசிடிவி இருக்குல்ல,
ம்.
அசிங்கப்படுத்துறதுக்கு சிசிடிவி இருக்கு,
என்கிட்ட சிசிடிவி இருக்கு. என் வீட்டுக்கு யாரும் வர மாட்டாங்க,
ஆ.
வரமாட்டாங்க
என்கிட்ட சிசிடிவி இருக்கு.
ஓகே. இது யார் ஃபோட்டோ எடுத்தா?
அங்க சிசிடிவி.
இது நான் தான் எடுத்தேன்.
ஆ.
நாங்க அங்க போயிட்டு அவங்க கால் பண்ணாங்க, உங்க அப்பா அப்படி அடிக்க வராரு பிரகன், நான் திருப்பி நான் கை வச்சுன்னா அது வேற மாதிரி இருக்கும், சண்டை வரும்.
எங்க கால் பண்ணாங்க, உங்க அப்பா இங்க வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னு.
உங்க அப்பாவை தயவு செஞ்சு நீ கூட்டு போயிருங்கிறதுக்காக.
ம்.
எங்க அப்பா வந்து டக்குன்னு வந்து இப்படி யாரெல்லாம் எதிர்த்து பேசவும் மாட்டாங்க.
ம்.
எங்க அப்பாவும் சரி எங்க அம்மாவும் சரி ரொம்ப சைலண்ட் டைப். அதனால அவங்களால அது ஃபேஸ் பண்ண முடியல. எங்க அம்மா அங்க அழுதுட்டு தான் நின்னாங்க தவிர எங்க அம்மா ஒரு வார்த்தை பேசல. அவங்க முன்னாடி விட்டுருங்க விட்டுருங்க, கத்தாதீங்க, வெளியே நின்று கத்தாதீங்க, வீட்டுக்குள்ள வாங்க வீட்டுக்குள்ள வாங்க வீட்டுக்குள்ள வாங்க.
ஜெயில இருக்கும்போது இவங்க தானே எடுத்தாங்க, இவங்க தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எங்க அப்பாவுக்கு ஒரு காமன் சென்ஸா புரிய வேண்டாமா சார்?
ம். ம்.
நமக்கு வந்து பெயில் எடுத்த குடும்பம், அந்த குடும்பத்திட்ட போய் நம்ம இப்படி சண்டை போடுறோமே, ஒய்ஃப் கூட சேர்ந்துட்டோம், அதுக்காக இப்படியா இப்படி பண்ணணுமா
ம்.
பொண்டாட்டி அடிக்க வந்து எந்த புருஷனுக்கும் கோவம் வரதான் செய்யும். எங்க அம்மாவை அடிக்க போயிருக்காங்க. எங்க அப்பா உடனே எனக்கு கால் பண்ணிட்டு, இங்க பாரு நான் உங்க அப்பா மேல கை வச்சா தப்பாயிரும், உங்க அப்பா என் பொண்டாட்டி அடிக்க வராங்க, தயவு செஞ்சு நீ வான்னு கூப்பிட்ட உடனே இவன் போனான்.
ம்.
போய் அங்க வச்சு என்னைய தான் திட்டுறாரு, நீ அப்படி இவ்வளோ பிச்சைக்காரி தானே நீ அப்படின்னு என்னையும் சொல்றாரு. அப்ப நான் சொன்னேன், உங்க பொண்ணு என்ன பிச்சைக்காரன்னு எப்படி சொல்லலாம் அப்படி சொன்னதுக்கு என்ன அவர் கை நீட்டி அடிக்க வந்தாரு, அதுக்கான ப்ரூஃபும் இருக்கு, என்ன அடிக்க வந்தார்.
உங்கள அடிக்க வந்தாரா? ம்.
அப்ப நான் அன்னைக்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே என்ன அடிக்க வந்தாங்கன்ட்டு.
குடுத்துருக்கலாமே! நீங்க ஏன் குடுக்கல?
நாங்க தப்பு பண்ணிட்டோம்,
சார்?
ம்.
எங்க அம்மா கொடுத்துருக்கலாம், நான் கொடுத்துருக்கலாம்,
ஏற்கனவே எத்தனை கேஸ் சார், எத்தனை இதை
ம்.
எங்க அங்க
ம்.
அலைஞ்சு ஒன்னும் எடுக்க மாட்டேங்காங்கன்னா அன்னைக்கு நான் கொடுக்கல.
எடுக்கவே மாட்டேங்க, எங்கேயுமே எடுக்க. ஆனா அவங்க சொன்னப்ப எடுக்கிறாங்கல்ல அவங்க.
ம்.
ஆனா அவங்க போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணம் முடியாத பொண்ணு நீங்க கேவலப்படுத்துறீங்க, இப்ப கல்யாணம் முடிஞ்ச பொண்ணை கேவலப்படுத்தினா தப்பு இல்ல, அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்தினா தப்பு இல்ல. இதே தங்கச்சி தான், இதே பொண்ணு தான் எனக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி மீடியால போய் என்ன வந்து பிளே கேர்ள்னா அப்பெல்லாம் யாருமே எதுவுமே எடுக்கலையே.
ம்.
நான் அப்பவுமே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு யாருமே எடுக்கலையே. அப்போ நான் கல்யாணம் முடியாம தானே இருந்தேன்.
ம்.
இப்போ ஏன் இவ்வளோ இப்படி வராங்க, எனக்கு அதுதான் புரியல. இப்போ ஏன் இந்த போலீஸ்காரங்க இவ்வளவு துடிக்கிறாங்கன்ட்டு.
இன்னொன்று இப்போ தூத்துக்குடியில் வந்து நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வந்து இப்போ அம்மா திரும்பி வீடு போகிறாங்க, நீங்கள் இந்த இதை கொலை பண்ண வரீங்க அப்படின்னு, இப்போ வந்து அப்பா வந்து மிரட்ட வராங்க. இந்த மாதிரி ரவுடியாக இருந்துக்கீங்களோ? ஏன்னா எப்படி அசால்ட்டாக வந்து ஒரு வீட்டில் இருந்து
சீ.
அவ்வளோ இல்லை ப்ரோ, எங்கள் குடும்பம் மாதிரி பாசமானது கிடையவே கிடையாது ப்ரோ.
கொலை பண்ண போகிறதும் அடிக்க போகிறதும். ம்.
அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் அந்த 2000 மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும்.
எங்க அம்மா சொல்லுவாங்க, நீங்க உங்க குடும்பம் பார்த்து தான் என் பொண்ணே நீங்க லவ் பண்ணும்போது சரி நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான் இருப்பாங்க.
ம். ம்.
என்ன சண்டைனாலும் வீட்டுக்குள்ளேயே முடிச்சுப்பாங்க. அண்ணன் தங்கச்சி பாண்டிங் அப்படி இருக்குங்க. 4 பேர் அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க.
இப்போ பணம் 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 இருக்கு, பணம் பணம் வந்துருச்சு, யாருக்கும் நம்ம சமாதானத்துக்கு போகணும்னு யாருக்கும் மைண்ட் வர மாட்டேங்கி.
பணத்தை பார்த்தோன்னே மாறிட்டீங்க.
சமாதானம்லாம் பேச முடியாது. ஆகும்னா பிளாக்கு, தூரப்போ, வெட்டி விட்டுறணும் ஒரு செகண்ட்ல.
ம்.
என் தங்கச்சி கேரக்டர் அப்படிதான். சண்டே அன்னைக்கு லாஸ்ட் எனக்கு அதான் ஒரு ஆடியோ போட்டிருந்தான், நீ வரமாட்டேன்ல தூர போயிரு, இதுக்கப்புறம் என்ன மானம் கட்ட எதுவும் கேட்கக்கூடாது, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. இத்தனை நாள் கூட இருந்தாங்கன்னா ஒரு செகண்ட்ல வெட்டி விட்டு பிளாக்.
ம்.
அப்ப நான் அவட்ட நான் என்னோட மனக்கொதிப்பை நான் எங்க போய் சொல்லுவேன்? ஃபோன் எல்லாத்தையும் பிளாக்.
ம். இப்போ வரையும் பிளாக்ல இருக்கு.
இப்போ வரைக்கும் பிளாக்ல தான் இருக்கு.
ம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
60+ அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்தியாஸ் நம்பர் 1 ரெப்யூட்டட் கிளினிக்னா அது VK Haran skin clinic தான்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronatile.